போற்றுதலுக்குரிய இந்த இனிய விழாவின் தலைவர் தவத்திரு மருதாச்சல அடிகளார் அவர்களே, நன்றியுரை வழங்குவதற்காக மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியவர் ஏ என் எம் சின்னசாமி அவர்களே, குழுமியிருக்கின்ற அன்பிற்சிறந்த பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருட்தந்தை அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் பங்கேற்று அவருடைய பெருமைகளை உங்களோடு சேர்ந்து நானும் சிந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பினை பெற்றமைக்காக உண்மையில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அருட்தந்தை அவர்களுடைய படைப்புகள் பலவற்றை நான் ஆழ்ந்து படித்தவன் என்ற முறையிலும் இதே இடத்தில் வந்து ஒரு வார காலம் தங்கி பயிற்சி பெற்றவன் என்ற முறையிலும் அருட்தந்தையை நேரில் சந்தித்து ஒரு மணி நேரம் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுகின்ற ஒரு பெருவாய்ப்பினை பெற்றவன் என்ற முறையிலும் உங்கள் முன்னால் நிற்பதில் எனக்கு ஓரளவு தகுதி இருப்பதாக உணர்கிறேன். தலைமை உரையாற்றிய மருதாச்சல அடிகளார் அவர்கள் உலக அமைதி குறித்து அருட்தந்தை அவர்கள் வழங்கிய சிந்தனைகளையெல்லாம் மீண்டும் உங்கள் முன்னால் நினைவு கூர்ந்தார். நான் அறிந்த வரையில் மகரிஷி அவர்களின் வடிவத்தில் மார்க்ஸையும் என்னால் பார்க்க முடிகிறது, பெரியாரையும் என்னால் பார்க்க முடிகிறது, வள்ளலாரையும் என்னால் பார்க்க முடிகிறது, ஏன் புத்தனை கூட என்னால் பார்க்க முடிகிறது. காரணம், புத்தன் தொடங்கி இன்று வரையில் இந்த மண்ணில் வழங்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு சிறந்த சிந்தனைகளை எல்லாம் சேர்த்து சேர்த்து செதுக்கி செதுக்கி உருவான ஒருவர்தான் நம்முடைய அருட்தந்தை அவர்கள் என்பது என்னுடைய கருத்து. அருட்தந்தை அவர்கள் கவிதைகளின் மூலமாகவும் தன்னுடைய கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள்.
கவிதைகளின் மூலமாக வழங்கப்படுகின்ற கருத்துக்கள் மிக விரைவாக உள்ளத்திலே போய் உட்கார்ந்து கொள்ளும். அதனால்தான் புது கவிதைகளை படிக்கிற பொழுது கூட நினைவில் வைத்து கொள்ள முடியாதவர்கள் சங்ககாலம் தொற்று எழுதப்பட்ட மரபு கவிதைகளை மட்டும் மனத்தகத்தே அழுத்தமாக இருத்தி வைத்துக் கொள்ள முடிகிறது. ஏனென்றால் வாழ்க்கை என்பது கூட ஒரு வரையறைக்குள்ளே வந்து நிற்க வேண்டும். கவிதை என்பது ஒரு மரபு சார்ந்து வெளிப்படுகிற பொழுது அதற்கென்று ஒரு யாப்பு இருக்கிறது, அதற்கென்று ஒரு இலக்கணம் இருக்கிறது. எனவே அந்த இலக்கண சட்டத்திற்கு உட்பட்டு கவிதை வந்து உட்கார்ந்தால் அது நம் உள்ளத்திற்குள்ளும் எளிதாக வந்து உட்கார முடியும். அந்த வரையறை வேலியை தகர்த்து எறிந்து, இலக்கண சட்டத்தை உடைத்து எறிந்து, எப்படி வேண்டுமானாலும் எண்ணங்களை எழுதலாம் என்ற ஒரு சூழல் புது கவிதைக்கு வருகிற பொழுது அந்த புது கவிதையை பெரிதாக நம்மால் நெஞ்சிலே வைத்து போற்ற முடிவதில்லை. அதுபோன்றுதான் வாழ்க்கையும். வாழ்க்கை என்பது சில அடிப்படை சட்டங்களுக்கு உட்பட்டது. அதிலும் குறிப்பாக தமிழனுக்கு உள்ள தனி பெருமையே அதுதான். நான் இந்த வாரம் ஆனந்த விகடனில் எழுதியிருக்கின்ற ஒரு கட்டுரையை கூட நீங்கள் படித்தால் அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இந்த இந்திய மண்ணை எடுத்துக்கொள்ளுங்கள். உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசு இந்தியா என்பதா நமக்கு பெருமை? உலகத்திலேயே செல்வச் செழிப்பு மிக்க அமெரிக்காவை விடவும் கூடுதலான செல்வமும் செழிப்பும் கொண்டவர்கள் நாம் என்றா நமக்கு பெருமை? உலகத்திலேயே போர் தளவாடங்களிலும் இராணுவ வியூகங்களிலும் நமக்கு இணை சொல்ல இன்னொருவர் கிடையாது என்ற அளவுக்கு நிற்கிறோம் என்றா நமக்கு பெருமை? இவை எதிலும் நமக்கு பெருமை இல்லை. ஆனால் நமக்குள்ள பெருமை என்ன? மேலை நாடுகள் அனைத்தும் முகம் திருப்பி கீழை நாடுகளில் ஒன்றாக இருக்கும் நம்மை நோக்கி பார்ப்பதற்கு அடிப்படை காரணம் என்ன? நண்பர்களே, நாம் அன்பும் அறமும் சார்ந்தவர்கள். வாழ்க்கை அன்பின் அடிப்படையிலும் அறத்தின் அடிப்படையிலும் இயங்க வேண்டும் என்று உலகத்திற்கே சொல்லிக் கொடுத்தவர்கள் நாம். அதுதான் நமக்குள்ள பெருமை. அந்த பெருமையின் வடிவமாக வந்து நிற்பவர்தான் அருட்தந்தை. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே வழங்கப்பட்ட சிந்தனை கருவூலங்களைத்தான் நாம் சங்க இலக்கியங்களாக பார்க்கிறோம். நீங்கள் புறநானூறு ஒரு ஒரு புறநானூறு போதும்.
ஆனால் நம்மிடம் உள்ள குறை நாம் அவற்றையெல்லாம் திரும்பி பார்ப்பதில்லை, படிப்பது கிடையாது. எனக்கு ஷேக்ஸ்பியர் தெரியும் என்று சொன்னால் அதிலே ஒரு பெருமிதம். ஷெல்லியும் கீட்ஸும் பைரனும் எனக்கு தெரியும் என்று சொல்லுகிற பொழுது கிடைக்கக்கூடிய பெருமை, வள்ளுவனும் கம்பனும் எனக்கு தெரியும் என்று சொல்லுகிற பொழுது இல்லை என்று நானாகவே ஒரு தவறான புரிதலில் இருக்கிறேன். அதுதான் தமிழ் இனத்தினுடைய கோளாறு. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே kaniyan Poongunranan எழுதி வைத்த ஒரு பாடலைத்தான் அருட்தந்தை அவர்களுடைய அடிப்படை வேதமாக ஏற்றிருக்கிறார். உலக பேரரசு என்று சொல்வதும், உலக பொதுமை குறித்து சிந்திப்பதும், உலக அமைதி குறித்து அவர் பேசுவதும், மனித பண்புகள் குறித்து அவர் விளக்குவதும் எல்லாமே இவை அனைத்துக்கும் ஊற்றுக்கண்ணாக இருக்கிற இடம் எது என்று தேடி பார்க்கிற பொழுது அவரே ஒரு இடத்தில் கவிதையில் சொல்கிறார், யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற எண்ணத்தால் உயர்வடைந்த தமிழன். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற எண்ணத்தால் உயர்வடைந்த தமிழன். ஒரு மனிதன் எண்ணத்தால் தான் உயர்வடைய முடியும். அந்த எண்ணத்தால் தான் தாழ்ந்தும் போக முடியும். எண்ணம்தான் மனிதனை உருவாக்குகிறது. அதனால்தான் பைபிள் பேசுகிறது, as a man thinketh so is he. மனிதனுடைய எண்ணங்கள் தான் மனிதனை சீரமைக்கின்றன அல்லது மனிதனை சீரழிக்கின்றன. ஒரு மனிதனை சீரமைப்பதும் அல்லது ஒரு மனிதனை சீரழிப்பதும் வெளியே இருந்தல்ல, அவன் உள்ளுக்குள்ளே உருவெடுக்கக்கூடிய எண்ணங்கள் தான். நீங்கள் புத்த மதத்தினுடைய வேதமாக போற்றப்படுவது தம்மபதம். தம்மபதத்தினுடைய முதல் சூத்திரமே என்ன சொல்கிறது தெரியுமா? எண்ணங்களாலேதான் மனிதன் உருவாகிறான். அந்த மனிதனின் எண்ணங்களின் உயர்வினாலேதான் உலகம் உருப்பெறுகிறது என்றுதான் தம்மபதம் தொடங்குகிறது. எனவே இந்த எண்ணங்களாலே உயர்வடைவது, உயர்ந்த எண்ணங்களை கொண்டவன் தமிழன் என்பதை எங்கிருந்து அவர் பிடிக்கிறார்? கணியன் பூங்குன்றனிடம். அந்த ஒரு பாடலை மட்டும் சொன்னால் இந்த அருட்தந்தை அவர்களுடைய முழு வாழ்க்கையையும் உங்கள் முன்னாலே எடுத்து வைத்ததாக பொருள். யாதும் ஊரே யாவரும் கேளிர். இந்த ஒரு வரியை மட்டும் பல மேடைகளில் பலர் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அடுத்த வரியை பேசுபவர்களும் சொல்வது கிடையாது, அதனால் நாமும் கேட்பது கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளிர், யுனிவர்சல் பிரதர்ஹுட் என்று சொல்கிறோம் இப்பொழுது ஆங்கிலத்தில் அழகாக. இந்த உலக சகோதரத்துவத்தை இன்றல்ல, நேற்றல்ல, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பல்ல, ஓராயிரம் ஆண்டுக்கு முன்பும் அல்ல, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உலகத்தின் மற்ற பகுதிகளில் நாகரிகம் எழுந்து நடக்கின்ற சூழல் கனிகிற நிலையில் எண்ணத்தின் மேன்மையால் பண்பாட்டின் சிகரத்திலே போய் நின்று பேசிய பாடல் இது. யாதும் ஊரே யாவரும் கேளிர். எல்லாம் என்னுடைய ஊர், எல்லாரும் என்னுடைய உறவினர்கள் என்று வருகிற பொழுது ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையே பிரித்து பார்க்கிற எல்லை கோடு தகர்ந்து போய்விடுகிறது. நமக்குள்ளே எத்தனை எல்லை கோடுகள்! ஒருவனுக்கும் இன்னொருவனுக்கும் இடையே ஜாதி எல்லை கோடு இருக்கிறது, ஒருவனுக்கும் இன்னொருவனுக்கும் இடையே மத எல்லை கோடு இருக்கிறது, மொழி எல்லை கோடு இருக்கிறது, அரசியல் கட்சி எல்லை கோடு இருக்கிறது. எத்தனை எல்லை கோடுகள்! ஒருவனுக்கும் இன்னொருவனுக்கும் இடையே இருக்கிற இணைப்பு பாலத்தை தகர்த்து எறிவதற்கு இத்தனை அணுகுண்டுகளை நாம் வைத்துக் கொண்டுதான் நம் வாழ்க்கை பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நினைந்து பார்க்க வேண்டும். ஆனால் இவன் என்ன சொல்கிறான்? யாதும் ஊரே யாவரும் கேளிர். அடுத்த வரியை பாருங்கள். அதுதான் நீங்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டிய இடம். அதைத்தான் அருட்தந்தை சிந்தித்தார். அதைத்தான் அவருடைய மொழியில் அவர் சொன்னார். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த ஒரு வரியை மட்டும் நெஞ்சிலே நாம் எழுதி வைத்துக் கொண்டு அதன்படிதான் வாழ்வது என்று முடிவெடுத்தால் போர் ஏது, பூசல் ஏது, பிணக்கு ஏது, பிளவு ஏது? இந்த ஒரு வரி மட்டும் முக்கியம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஆனால் நம்முடைய மனப்பண்பு என்ன? நாம் செய்யக்கூடிய தவறுகளை அடுத்தவன் தலை மீது போட்டுவிட்டு செல்வதுதான் நம்முடைய வாழ்க்கை வழக்கமாக இருக்கிறது. கதவிலே போய் நான் மோதிக்கொண்டால் கதவு இடித்து விட்டது என்றுதான் எனக்கு சொல்லி பழக்கமே தவிர நான் கதவில் இடித்துக் கொண்டேன் என்று சொல்லி எனக்கு பழக்கம் இல்லை. முள்ளிருக்கும் இடத்தில் நான் நடந்து என் கால் அந்த முள் குத்தி ரத்தம் வழிந்தால் முள் குத்தி விட்டது என்றுதான் எனக்கு சொல்லி பழக்கமே தவிர முள்ளில் நான் கால் வைத்து விட்டேன் என்று சொல்லி எனக்கு பழக்கம் இல்லை. மனப்பண்பு அப்படி மாறிவிட்டது. ஆனால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நம் தமிழன், நம்முடைய முன்னோர், நம் மூதாதையர்கள் எப்படி நமக்கு பாதையை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் சிலிர்த்து போகிறோம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
நான் நடக்கக்கூடிய பாதையில் மலர்களை மட்டுமே தூவிக்கொண்டு போனால் திரும்ப வருகிற பொழுது அந்த மலர்கள் என் பாதத்தின் அடிப்பகுதியில் பட்டு எனக்குள்ளே ஒரு சுக சிலிர்ப்பை தரும். மாறாக நான் முட்களை மட்டுமே தூவிக்கொண்டு போனால் திரும்ப வருகிற பொழுது அந்த முட்கள் என்னுடைய பாதத்தில் இரத்தத்தை கொண்டு வந்துதான் சேர்க்கும். என் உள்ளங்காலுக்குள்ளே ஒரு மென்மையான ஸ்பரிசம் உருவெடுப்பதற்கும் என் மென்மையான உள்ளங்காலின் தோல் கிழிபட்டு ரத்தம் வடிவதற்கும் நான் தான் காரணம், என் வினைதான் காரணம், என் செயல்தான் காரணம். அதனால்தான் திருமூலன் அதற்கு பிறகு சொல்கிறான், எத்தனை பேர் நமக்கு சொல்லிவிட்டு போனார்கள், ஆனால் அவற்றை நாம் எடுத்து மனதிலே வைத்து நிறுத்தி அதன்படி வாழ பழகினோமா? திருமூலன் சொல்கிறான், என்ன சொல்கிறான்? தன்னை அறிய தனக்குரு கேடில்லை, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னை தானே அர்ச்சனை செய்வான். தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே என்று சொல்கிறான் திருமூலன். என்னுடைய தலையில், இறைவனுடைய தலையிலேதான் மலர்களை பெய்து நமக்கு பழக்கம். பரமாச்சாரியார் இருந்தார் காஞ்சியில், முனிவரைப் போல் முனிவராகவே வாழ்ந்தவர் அவர். அந்த பரமாச்சாரியார் தன்னுடைய தலையில் மலர்களை எடுத்து தானே சொரிந்து கொள்வாராம். பார்ப்பவர்களுக்கு அது அதீத அதீதமாகவும் அதிசயமாகவும் இருக்கலாம். தன்னுடைய தலையில் தானே மலர்களை எடுத்து இறைவனைப் போல் உணர்ந்து சொரிந்து கொள்வது என்றால் எப்படி? ஒன்றுமில்லை. அந்த பரமாச்சாரியார் திருமூலரை படித்தார், திருமூலரை அறிந்தார், திருமூலரை உணர்ந்தார், திருமூலரின் வழியில் தெளிந்தார். தன்னை அறிதல் முக்கியம். இங்கே தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று, தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று kaniyan Poongunranar சொல்கிறான். திருமூலனும் என்ன சொல்கிறான்? தானே தனக்கு நண்பனும் பகைவனும். எனக்கு நண்பன் எனக்கு வெளியே இல்லை, எனக்கு பகைவனும் என்னிடக்கு வெளியே இல்லை.